இல்ல, நான் உங்களுக்கு வந்தோடனே மாமா தான் சொன்னாரு. நஸ்ரின் 11 மணி போல சொன்னாங்க. 11 மணிக்கு அவ்வளோதான் சொன்னீங்களா? இவ்வளோ தூரம் கூப்பிட்டோம். நான் எப்பயுமே என்கிட்ட 10 மணிக்கு 11 மணிக்கு வச்சிருந்தேன். நான் சரி கூப்பிட்டு ரொம்ப பொறுப்பு தான் இருப்ப. நான் மற்ற அவருக்காக கறிக்காக எவ்வளோ தூரம் அலைஞ்சேன் தெரியுமா மாமி, இங்க அங்கன்னு.
முடிஞ்ச வால் பிச்சு அவுட்ரா.
என்ன
தம்பி, ஒரு ஆள் தான் பேட்ல போடு. இன்னொரு ஆட்டை மட்டும் அவுட்டு, இன்னொரு ஆட்டை மட்டும் அவுட்டு.
என்ன கிட்ட அவுட்? நான் உடனே வண்டியை மேல பண்ணி கொடுத்தான். யார் அடிச்சாலும் விட்டுருவாங்களா? அவுட்டு.
வால் பீச்சுடா.
ஆனால் நான் வந்து நல்லா பிடிச்சிட்டாங்க அவரு.
ம்.
வீடியோ எடுக்கிறியா? அசாரு.
சரி, தூங்கிட்டேன் பாய்.
ஏய், உள்ள அம்மா கூப்பிட்றேன்.
பாய், 3:30 மணிக்கு தூங்குனேன்.
இது என்னடா, எதுக்கு எடுத்தாலும் தூங்கிட்டேன் தூங்கிட்டேன்.
ஏய், கேளுடா.
தொழுவு நேரத்துக்கு முன்னாடி தூங்கணும்னு வீட்டில் ஏதாவது தீர்மானம் எடுத்து வச்சிருக்கீங்களா? எல்லா வக்தும் லுகருக்கும் தூங்குறேன்னு சொல்கிறான், அசருக்கும் தூங்குறேன்னு சொல்கிறான், மகரி இசா.
லுகருக்கு நான் தூங்கல. அசருக்கு மகரிபுக்கு மட்டும்தான் நான் தூங்குனேன்.
இதெல்லாம் பேச்சா? மாறி அசருக்கு தூங்கிட்டேன்னு சொல்றதெல்லாம் ஒரு பேச்சா?
அப்ப லுகர் போனியா?
ஆ, லுகர் வந்து குளிச்சா தெரியாது.
லுகர் போல.
நீ முழிச்சுக்கிருந்தாலும் நீயே வரல எனக்கு.
பாய்.
இப்ப நான் கேக்குறேன்.
ஏய், இரு.
மாம்ஸ், எதுக்கு தண்ணி அடிக்கிறீங்க?
இரு இரு. அம்மாடி. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, ஹீட் அதிகமாக இருக்குது, அதனால் வந்து தண்ணி கொண்ட போட்டு நீட்டாக எடுங்கோ.
என் ஃபோன் ஓட்டைய போறதுக்கா? மாம்ஸ், என்ன செய்றீங்க?
ஹீட் அதிகமாக இருக்குது, அதனால் வந்து தட்டி மேலே வந்து, அதாவது மேலே வந்து தண்ணி அடிச்சுட்டு இருக்கேன்.
அப்படி சொல்லக்கூடாது, தண்ணி அடிக்கிறேன்.
ஆமாம், தண்ணி பீக்கிறேன்.
இப்போ நம்ம என்ன செஞ்சுருக்கோம்னா, இந்த பாருங்கள், இது ஆஸ்பட்டாஸ்னால நம்ம என்ன செஞ்சுருக்கோம்னா மேலே தட்டியை போட்டு அது மேலே வந்து மதியம் இல்லை நைட் டைம் ஒரு 9 மணி போலெல்லாம் வந்து தண்ணி அடித்து, தண்ணியை அப்படியே போர் மூலம் தண்ணி அடித்து விடுவேன். அப்படி அடித்து விட்றதுனால வந்து ரூம் கொஞ்சம் கூலிங்காக இருக்கும். அது மட்டும் இல்லை, இதில் வந்து சீட் போட்டிருக்கு, உட்டன் சீட்டு, அதுவும் போட்டிருக்கனால இன்னும் கூலிங்காக இருக்கும். அது இப்படி தான் வந்து இந்த சம்மரை வந்து நம்ம கடத்தணும். மற்றபடி ஏசிலாம் வந்து நல்ல விஷயம் கிடையாது, அதனால் அதை வைக்கலை.